அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கிறது எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் புதிய புத்தகத்திலிருந்து குறிப்பாக பொருளாதாரம் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய முதல் லெசன், அதாவது அலகு ஒன்றில் பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இருக்கக்கூடிய குறிப்புகளை நம்ம மட்டும் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும், படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும், சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும், அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா ஏபிஜே அப்துல் கலாம். கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும், படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும், சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும், அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும் என்று கூறியவர் ஏபிஜே அப்துல் கலாம். குறிப்பாக இந்த டாப்பிக்கை பொறுத்தவரையும் பணம் அன்றைய காலகட்டத்திலேருந்து தற்காலத்து வரையும் நவீன காலத்தில் வரையும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்றதை பார்க்க போகிறோம். பணம்னா என்ன? நவீன வடிவங்களில் பணம் வங்கி அமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. மதிப்புமிக்க பண்டங்கள் மற்றும் பணிகளை மதிப்பிடவும் செல்வத்தை சேமித்து வைத்து எதிர்கால வாணிபத்திற்கு வழிவகுக்கிறது பணம். பொது ஏற்புத்தன்மையுடைய பொது ஏற்புத்தன்மையை அடிப்படையாக கொண்டு பண்டங்கள் வாங்கும்போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதனையும் பணம் என்று கூறலாம் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா ராபர்ட்சன். பொது ஏற்புத்தன்மையை அடிப்படையாக கொண்ட பண்டங்கள் வாங்கும்போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதனையும் பணம் எனும் பணம் என்று கூறலாம் என்று சொன்னவர் ராபர்ட்சன். பணத்தின் பரிணாம வளர்ச்சியை பார்க்கலாம். பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனேட்டா ஜூனோவிலிருந்து பெறப்பட்டது. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனேட்டா ஜூனோவிலிருந்து பெறப்பட்டது. இது ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணமாகும். இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இந்தியாவில் ரூபாய் என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ரூபியா என்றால் வெள்ளி நாணயம் என்று பொருள். இன்று நாம் காகித பணம் இன்று நாம் காகித பணமாகவும் நாணயங்களாகவும் பயன்படுத்துகிறோம். ஆரம்ப மற்றும் பழங்கால நிலைதான் பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க. பண்டமாற்று முறைனா என்ன? பண்டைய காலத்தில், அதாவது அன்றைய காலகட்டத்தில் பணத்தை பயன்படுத்தாமல் பண்டத்திற்கு பண்டம் பரிமாற்றம் நடைபெற்றதாக தான் பண்டமாற்று முறைன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நெல்லை கொடுத்து உப்பை வாங்கிறது. பண்டமாற்று முறை ஒரு பழைய பரிமாற்ற முறையாகும்.
பண்டமாற்று முறையில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் என்னென்னா, இருமுக தேவை பொருத்தமின்மை, பொதுவான மதிப்பின் நிலை அளவுகோல், பொருட்களின் பகுபடாமை, செல்வத்தை சேமிப்பதற்கான சிரமங்கள். அப்போ பண்டமாற்று முறையில் உள்ள குறைபாடுகளில் சரியானது எது, தவறானது எதுன்னு ஒரு கேள்வி கேட்கலாம், பார்த்துக்கங்க. அடுத்து பணத்தின் பரிணாம வளர்ச்சியின் பல நிலைகள். சமீப காலத்தில் பணம் எந்தெந்த கால எப்படியெல்லாம் வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண்ட பணம், உலோக பணம், காகித பணம், கடன் பணம், நிகர் பணம் போன்றவை சமீப கால பணத்தின் வடிவங்கள். கேள்வி கேட்கலாம், சமீபகால பணத்தின் வடிவங்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க, பார்த்துக்கங்க. பண்ட பணம்னா என்ன? பொதுவாக நாகரிகத்தின் தொடக்க காலத்தில் அனைவராலும் ஏற்றக்கூடிய பண்டம் பொதுவாக தேவைப்படுகிறதோ, எந்த பண்டம் பொதுவாக தேவைப்படுகிறதோ அந்த பண்டம் தான் பண்ட பணம்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு உரோமம், தோல். அண்மை கால பண பரிவர்த்தனைகள்னால் தானியங்கி காசளிப்பு இயந்திரம், வங்கி, நிகழ்நிலை வங்கி, நடமாடும் வங்கி. பணத்தின் பரிணாம வளர்ச்சி தானியங்களாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள் மூலமாகவும், அடுத்து தங்கமாகும், அதுக்கடுத்து நவீன கால வடிவத்தில் மாறி இருக்கும். உலோக பணம்னா என்ன? உலோக பணத்தினுடைய வரலாறை பார்க்கலாம். தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற விலை மதிப்பற்ற உலோகங்கள் உலோக பணமாக பயன்படுத்தியிருப்பாங்க அன்றைய காலகட்டத்தில். உலோகத்தின் நிலையான எடை மற்றும் துல்லியம், குறிப்பாக தங்கம், வெள்ளி ஆகியவை முத்திரையுடன் பரிமாற்ற கருவியாக செயல்பட்டிருக்கு, தங்கமும் வெள்ளியும். பண்டைய வரலாற்று அறிஞரான எரோடட்டஸ் கிமு எட்டாம் நூற்றாண்டில் பண்டைய வரலாற்று அறிஞரான எரோடட்டஸ் வந்து கிமு எட்டாம் நூற்றாண்டில் லிடியாவின் பேரரசர் மிடாஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். ஸோ அவர் சொல்கிறாரு, எரோடட்டஸ் சொல்கிறாரு, எட்டாம் நூற்றாண்டில் இப்போ லிடியாவின் பேரரசர் மிடாஸ் தான் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார் என்று கூறினார். ஆனால் லிடியாவை விட பல நூற்றாண்டுகளாக இந்தியாவில் தங்க நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டன என்று குறிப்பிட்டிருப்பார். உலக நாணயங்கள் வெளியீட்டாளர்களில் சீனா மற்றும் மத்திய கிழக்கு லிடியாவுடன் பண்டைய இந்தியாவும் உள்ளன. இந்தியாவில் பொறுத்தவரையும் கிமு ஆறாம் நூற்றாண்டிலே முதன்முறையாக மகாஜனபதங்கள் ஆட்சியில் மகாஜனபதங்கள் ஆட்சியில் பூரணாஸ், கர்ஷபணம், பனாஸ் போன்ற நாணயங்கள் அச்சடிக்கப்பட்டன. தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களை மௌரியர்கள் துளையிட்டு வெளியிட்டிருக்காங்க. அப்போ தங்கத்தையும் வெள்ளியையும் தாமிரம் அல்லது ஈயத்தை வந்து துளையிட்டு வெளியிட்டது யாருன்னா மௌரியர்கள். இந்திய கிரேக்க குஷான் அரசர்கள் கிரேக்க மரபுப்படி சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்போ சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை அறிமுகப்படுத்துனது இந்திய கிரேக்க குஷான் அரசர்கள். பன்னெண்டாவது நூற்றாண்டில் டெல்லி துருக்கி சுல்தான்கள் தங்களுடைய நாணயங்களில் இந்திய அரசர்களின் உருவத்தை நீக்கி இஸ்லாமிய எழுத்துக்களை பொறித்து வெளியிட்டிருக்காங்க. தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தால் ஆணைய நாணயங்களை டங்கான்னு சொல்லுவாங்க. மதிப்பு குறைந்த நாணயங்கள் ஜிட்டான்னு சொல்லலாம்.
ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் இருந்த முகலாய சாம்ராஜ்யம் முழு சாம்ராஜ்யத்திற்கான பணவியல் முறையை ஒருங்கிணைத்தும் இந்த சகாப்த பரிணாம பண வளர்ச்சியில் ஷெர்ஷா சூரி ஹுமாயூனை தோற்கடித்து ஆட்சியில் இருந்தபோது நூற்றி எழுபத்தி எட்டு கிராம் வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். அப்போ நூற்றி எழுபத்தி எட்டு கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் ஷெர்ஷா சூரி. அது ரூபியா என்று அழைக்கப்பட்டது. மற்றும் நாற்பது தாமிர துண்டுகள் அல்லது பைசா போன்றவற்றை பயன்படுத்தியிருப்பார் ஷெர்ஷா சூரி. முகலாயர் காலம் முழுவதும் வெள்ளி நாணயம் பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறுநூறில் முகலாய நாணயத்தை பிரபலப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் செவன்டீன் செவன்டீனில் ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழில் முகலாய பேரரசர் பாருக் ஷாயர் ஆங்கிலேயர்களுக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாய் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்திருப்பார். ஆங்கில தங்க நாணயங்கள் கரோலினா என்றும் ஆங்கிலேய தங்க நாணயங்கள் கரோலினா என்றும் வெள்ளி நாணயங்கள் ஏஞ்சலினா என்றும் செம்பு நாணயங்களை கப்ரூன் என்றும் வெள்ளி நாணயத்தை டின்னி எனவும் அழைத்தனர். ரொம்ப முக்கியமானது, மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்பாங்க. உலோக பணத்தினுடைய வடிவங்கள் மௌரியா மௌரியா கர்ச பணம், டெல்லி சுல்தான் டெல்லி சுல்தான் வெளியிட்டது, டங்கா ஷெர்ஷா சூரி வெளியிட்டது, ஷெர்ஷா சூரி நாணயம் மௌரியர்களுடைய நாணயங்கள். உப்பு, அரிசி, கோதுமை, பாத்திரங்கள், ஆயுதங்கள் போன்றவை பண்டங்கள் பொதுவாக பணமாக பயன்படுத்தியிருப்பாங்க. அடுத்து உலோக பணம்னா என்ன? மனித நாகரிகத்தின் முன்னேற்றத்தில் பண்ட பணம் வந்து உலோக பணமாக மாறி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தங்கம், வெள்ளி, தாமிரம் போன்றவை உலோகங்கள் எளிமையாக கையாளப்பட்டதுனால அது உலோக பணமாக பயன்படுத்தியிருக்காங்க. காகித பணம், பணம் கண்டுபிடிப்பு பணத்தின் வளர்ச்சியில் ஒரு முக்கிய நிலையாக கருதப்படுவதுதான் இந்த காகிதம். காகித பணத்தின் வளர்ச்சி அந்த சேமிப்புக்கு பொற்கொள்ளர்கள் ரசீதுகளை வழங்கியிருப்பாங்க. இந்த பொற்கொள்ளர்களின் ரசீது பணத்தின் பதிலியாகவும் மேலும் காகித பணமாகவும் மாறியது. காகித பணத்தை கட்டுப்படுத்துவதும் ஒழுங்குபடுத்துவதும் அந்த நாட்டின் மைய வங்கியாகும். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு ஆர்பிஐ நிறுவப்பட்டது. குறிப்பாக வந்து காகித பணத்தை அச்சிடுதல், ஒழுங்குபடுத்துதல், கட்டுப்படுத்துதல் ஆகிய பணிகளை செய்கிறது. தற்போது பணத்தின் பெரும்பகுதி முக்கியமாக செலாவணி பணம் அல்லது காகித பணம் இந்திய ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்படு வெளியிடப்படுகிறது. அடுத்து கடன் பணம் அல்லது வங்கி பணம்னா என்ன? காகித பணமும் கடன் பணமும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் தான் வளர்ந்துருக்கும். குறிப்பாக காசோலை கடன் பணம் அல்லது வங்கி பணம் என்றும் அழைக்கப்படுகிறது. காசோலை வந்து பார்த்தீங்கன்னா கடன் பணம் என்றும் அல்லது வங்கி பணம் என்றும் அழைக்கப்படுகிறது. காசோலை என்பது பணத்தை குறிப்பதல்ல, ஆனால் பணத்தின் பணிகளை மேற்கொள்ளும். நிகர் பணம்னா என்ன? நிகர் பணம்னா உண்டியல், கருவூலக பட்டியல், பத்திரம், கடன் பத்திரங்கள், சேமிப்பு பத்திரங்கள் ஆகியவற்றின் பயன்பாடுகள் பணப்பரிணாம வளர்ச்சியின் இறுதி நிலையாகும். அடுத்தது பணத்தின் சமீபத்திய வடிவங்களை பார்க்கலாம். பணத்தின் சமீபத்திய வடிவங்கள்னா ஒன்று நெகிழி பணம், நெகிழி பணம்னா கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டை தான் நெகிழி பணமாக பயன்படுத்துகிறாங்க. கடன் அட்டைகள் மற்றும் பற்று அட்டைகள். இதனுடைய நோக்கம் பணமில்லா பரிவர்த்தனை, கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் தான் இந்த நெகிழி பணத்தினுடைய முக்கிய நோக்கம். அடுத்து மின்னணு பணம். மின்னணு பணம் என்பது வங்கியில் கணினி அமைப்புகளில் உள்ள மின்னணு முறையில் வந்து பண பரிவர்த்தனை மேற்கொள்வது, இன்டர்நெட் பேங்கிங். அடுத்து நிகழ்நிலை பணம், நிகழ்நிலை வங்கின்னு சொல்லுவாங்க, இணைய வங்கி. நிகழ்நிலை வங்கி அல்லது இணைய வங்கி என்பது வாடிக்கையாளர் அல்லது பிற நிதி நிறுவனங்கள் வலைதளத்தின் மூலம் ஒரு பரந்த நிதி பரிவர்த்தனைகளை மேற்கொள்வது. மின் வங்கி. மின்னணு வங்கியை தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம் நிப்ட் என்றும் அழைக்கலாம். இது காசோலை அல்லது ரொக்கத்தை விட ஒரு கணக்கிலிருந்து மற்றொரு கணக்கிற்கு நிதியை மாற்றுவதற்கு மின்னணு வழிமுறை பயன்படுகிறது. பணத்தின் மதிப்பு. பணத்தின் மதிப்பை பொறுத்தவரையும் பணத்தின் மதிப்பு என்பது பணத்தால் ஒரு நாட்டிலுள்ள பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிக்கும். பணத்தின் மதிப்பு என்பது பணத்தால் ஒரு நாட்டிலுள்ள பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிக்கும். பண்டம் மற்றும் பணிகளின் விலை அளவை இது சார்ந்திருக்கும். ஆனால் பணத்தின் மதிப்பும் விலையின் அளவும் எதிர்மறை தொடர்புடையது. அப்போ பணத்தினுடைய மதிப்பும் விலையின் அளவும் எதிர்மறை தொடர்புடையது எதிர்மறை தொடர்புடையது. பணத்தின் மதிப்பு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பணத்தின் அகமதிப்பு என்றும் பணத்தின் புறமதிப்புன்னு சொல்லலாம். பணத்தின் அகமதிப்பு என்பது உள்நாட்டிலுள்ள பண்டம் மற்றும் பணிகளின் வாங்கும் சக்தியை குறிக்கும். பணத்தின் அகமதிப்பு என்பது உள்நாட்டிலுள்ள பண்டம் மற்றும் பணிகளின் வாங்கும் சக்தியை குறிக்கும். பணத்தின் புறமதிப்புனா வெளிநாட்டிலுள்ள பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிக்கும். பணத்துக்கான குறியீடு, அதாவது இந்த சிம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த உதயகுமார் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்போ ஏற்றுக்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைந்து ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஏற்றிருப்பாங்க. ஸோ இதுதான் பணத்திற்கான குறியீடு. இந்த கேள்வி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கங்க. அடுத்து பணத்தின் தன்மை. ஸ்டோவோஸ்கி கருத்தின்படி பணம்னா ஒரு கடினமான கருத்துன்னு சொல்லியிருப்பார். ஏனெனில் அது வேறுபட்ட துறையில் ஒன்றல்ல மூன்று பணிகளை குறிப்பிடுகிறது. அப்போ பணத்தை பற்றி ஸ்டோவோஸ்கி கருத்து சொல்லியிருப்பார். என்னான்ட்டு, பணம் என்பது ஒரு கடினமான கருத்தாகும், ஏனெனில் அது வேறுபட்ட துறைகளில் ஒன்றல்ல மூன்று பணிகளை க குறிப்பிடுகிறது. ஒன்று, ஒவ்வொன்றும் கணக்கீட்டின் அலகு, மதிப்பின் அளவுகோல் மற்றும் மதிப்பின் நிலைகலன்களை குறிக்கிறது. அடுத்து சர்ஜான் ஈக்ஸ் கூற்றுப்படி சர்ஜான் ஈக்ஸ் கூற்றுப்படி பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருப்பார். சர்ஜான் ஈக்ஸ் சொல்கிறாரு, பணம் என்பது பணம் என்பது எதெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுகிறது என்று கூறியவர் சர்ஜான் ஈக்ஸ். அடுத்து வாக்கர் சொல்கிறாரு, பேராசிரியர் வாக்கர் சொல்கிறாரு, எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என்றவர் யார்? பேராசிரியர் வாக்கர். இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என்று குறிப்பிட்டவர் பேராசிரியர் வாக்கர்.
பணமாக பிரகடனம் செய்யப்படும் எவையும் பணமாகும் என்று பணத்தை சட்டப்பூர்வ சொற்களால் வரையறுத்துள்ளனர். பொதுவாக பணம் வந்து பார்த்திங்கன்னா அனைவரிடமும் பொதுவான ஏற்புத்திறனை பெற்றுள்ளது மற்றும் அவை கடன்களை திருப்பி தருவதற்கான சட்டப்பூர்வமான அதிகாரத்தையும் கொண்டுள்ளது. ஆனால் சட்ட ரீதியான ஒப்பந்த பணத்தை செலுத்தி பண்டங்கள் மற்றும் பணிகளை விற்க மறுத்தால் சட்ட ரீதியான பணத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பணம் சுதந்திரமாக பரவக்கூடியதுன்னு சொல்லலாம். அடுத்து பணத்தின் பணிகள். பணத்தை இரண்டு வகையான பணிகளாக பிரிக்கலாம். முதன்மை அல்லது முக்கிய பணிகள், இரண்டாம் நிலை பணிகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட பணிகள்னு பிரிக்கிறாங்க. பணத்தின் பணிகளை மூணாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று முதன்மை பணிகள் அல்லது முக்கிய பணிகள், இரண்டாம் நிலை பணிகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட பணிகள். பணத்தினுடைய முதன்மை அல்லது முக்கிய பணிகள் என்னென்னா, பணம் பரிமாற்ற கருவி அல்லது பண செலுத்துகையாக இருக்குது, மதிப்பின் அளவுகோலாக உள்ளது. இதுதான் பணத்தின் முதன்மை பணிகள்னு சொல்லலாம். ரெண்டு இருக்குது. ஒன்று பரிமாற்ற கருவி அல்லது பண செலுத்துகை, ரெண்டு மதிப்பின் அளவுகோலாக இருக்குது. அடுத்து பணத்தின் இரண்டாம் நிலை பணிகள் என்ன? இரண்டாம் நிலை பணிகளில் முக்கிய மூன்று பணிகள் இருக்குது. ஒன்று, எதிர்கால செலுத்துகைக்கான நிலை மதிப்பாக உள்ளது பணம். மதிப்பின் நிலைகலன் அல்லது வாங்கும் சக்தியின் நிலைகலனாக உள்ளது. மூணு, மாற்று மதிப்பு அல்லது மாற்றும் வாங்கும் சக்தியாக பணமானது இருக்குது. இது பணத்தினுடைய இரண்டாம் நிலை பணிகள் மூணு இருக்குது. அடுத்து இதர பணிகள். இதர பணிகள்னு பார்த்தீங்கன்னா கடன் அடிப்படையில் இயக்கப்படுகிறது பணமானது, மூலதனத்தின் உற்பத்தி திறன் அதிகரிக்கிறது, நாட்டு வருவாயின் அளவீடு மற்றும் விநியோகம் அதிகரிக்கிறது. அடுத்து பண வீக்கம்னா என்ன, பண வாட்டம்னா என்ன, இதுவும் ஆல்ரெடி TNPSCயில் கேட்டிருக்காங்க. பணவீக்கம் என்பது விலைகள் உயர்ந்து விலை இன்க்ரீஸ் ஆகிட்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு பணத்தினுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைவதை குறிப்பது தான் பணவீக்கம். அதே பணவாட்டம்னா விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வதை குறிப்பது பணவாட்டம்னு சொல்லலாம். வங்கியில் சேமிப்பு மற்றும் முதலீடுகள் தலைப்பு பார்க்கலாம். சேமிப்புனா என்ன? வருவாயில் நடப்பு நுகர்வுக்கு பயன்படாத ஒரு பகுதி தான் சேமிப்புன்னு சொல்லலாம். இது எதிர்கால பயன்பாட்டிற்கு ஒதுக்கி வைக்கப்படுகிறது. அடுத்து சேமிப்பை பொறுத்தவரையும் மாணவர் சேமிப்பு கணக்குன்னு சொல்லலாம். மாணவர் சேமிப்பு கணக்குனா சில பேங்க்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா உயர்நிலை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு சேமிப்பு கணக்குனே தொடங்குறாங்க. குறிப்பாக இது வந்து ஜீரோ பேலன்ஸில் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. அடுத்து சேமிப்பு வைப்பு. சேமிப்பு வைப்புனா வாடிக்கையாளர்கள் தன்னுடைய நடப்பு வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்க ஆரம்பிக்கும் கணக்கிற்கு சேமிப்பு கணக்குன்னு சொல்லுவாங்க. நுகர்வோர்கள் பணம் தேவைப்படும் போது அவர்கள் கணக்கிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அந்த வைப்பு தொகைக்கு வங்கி வந்து பேரளவு வட்டியை தரும். நடப்பு கணக்கு வைப்புனா என்ன? நடப்பு கணக்குனா பொதுவாக வர்த்தக நிறுவனங்கள், பெரிய பெரிய கம்பெனிஸு, பிஸ்னஸ் மேனு அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்வது தான் நடப்பு கணக்குன்னு சொல்லுவாங்க.
நிரந்தர வைப்பு. நிரந்தர வைப்பு என்பது முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்திற்கு பாதுகாப்பும் நிலையான வருவாயும் விரும்புவார்கள். நிரந்தர வைப்பை கால வைப்புன்னு சொல்லலாம். இது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நிரந்தரமாக வங்கியில் வந்து டெபாசிட் பண்ணுறது. சேமிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும்? சேமிக்கிறதுனால நிதி ரீதியாக தனித்து இருக்கலாம். நீங்கள் எந்த எதிர்பார்ப்பு செலவுகளை எதிர்பாராத செலவுகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் வேலையை இழந்தாலும் எதிர்காலத்தில் நிதி உதவியாக இருக்கும். உங்கள் சூழ்நிலை மாறினாலும் நீங்கள் தயாராக இருப்பீர்கள். பணி ஓய்வில் வசதியாக இருக்க முடியும். இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பாக அமைகிறது. அடுத்து மாணவர்களுடைய சே மாணவர்களிடையே சேமிப்பினை ஊக்குவித்தல், வரி மற்றும் கணக்கியல் பற்றி கற்றுக் கொடுக்கிறது, வளர்ந்து வரும் பணம் சார்ந்த முடிவுகளை ஈடுபடுத்துதல், உதவித்தொகை விண்ணப்பிக்க ஊக்கப்படுத்துதல், வரவு செலவு திட்டம் போடவும், மாணவ கடன்களுக்கு விண்ணப்பிக்க உதவி செய்தல், தனிப்பட்ட சேமிப்புக்கு கற்றுக் கொடுத்தல், மாணவர்களை சஞ்சாயிகா திட்டத்தை ஆரம்பிக்க ஊக்குவித்தல். அடுத்து முதலீடுகள்னா என்ன? முதலீடுகள் வந்து எதிர்காலத்தில் வந்து வருமானமாக திரும்ப பெறக்கூடியது. பல்வேறு வகைகள் வந்து முதலீடுகள் செயல்படுத்தப்படுகிறது. ஒன்று, பல்வேறு முதலீட்டு கருவிகளை முதலீடு செய்யலாம். எதெல்லாம் முதலீடு செய்யலாம்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பங்கு ப வர்த்தகம், பத்திரங்கள், பரஸ்பர நிதி, காப்பீடு, ஆண்டு தொகை, வைப்பு கணக்கு அல்லது வேறு பல பத்திரங்கள் அல்லது சொத்துக்களில் வந்து முதலீடு பண்ணலாம். எந்த ஒரு முதலீட்டு கருவிகளிலும் முதலீடு செய்யும் பொழுது சில இடர்பாடுகள் ஏற்பட்டு பணத்தை இழக்கும் நிலை ஏற்பட்டாலும் அதே முதலீட்டின் மூலம் அதிக பணத்தை மீளவும் பெற முடியும் என்பது உண்மையாகும். முதலீடு என்பது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கும் இயல்புடையது. பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டது. இதுவும் ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. பண மதிப்பிழப்பு எப்போனா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தது. சேமிப்புக்கும் முதலீடுக்குள்ள வேறுபாடுகளை பார்க்கலாம். சேமிப்புனா தனிநபர் வருமானத்தில் நுகர்விற்காக பயன்படுத்தப்படாத ஒரு பகுதி. முதலீடுனா மூலதன சொத்துக்கள் நிதி முதலீடு செய்யும் செயல்முறை. சேமிப்பு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுகிய கால அல்லது அவசர கால தேவைகளை நிறைவேற்றும். முதலீடு என்பது மூலதன உருவாக்கத்திற்கும் வருவாய்க்கும் முதலீடு உதவுகிறது. இடர்பாடு, சேமிப்பில் இருக்கக்கூடிய இடர்பாடு என்னென்னா குறைந்த அல்லது புறக்கணிக்கப்பட்ட அளவிற்கும். முதலீட்டில் பொறுத்தவரையும் இடர்பாடு மிக அதிக அளவில் இருக்கும். வருவாயை பொறுத்தவரையும் சேமிப்பில் இல்லை அல்லது குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் முதலீட்டில் ஒப்பீட்டு அளவில் அதிகமாக இருக்கும். சேமிப்பினுடைய நீர்மைத்தன்மை எப்பவுமே அதிக நீர்மையுடையது, முதலீட்டில் குறைந்த நீர்மைத்தன்மை உடையது. அடுத்து கருப்பு பணம்னா என்ன? கருப்பு பணம் என்பது கணக்கில் கொண்டு வரா கொண்டு வராத பணத்தின் ஒரு வடிவம் தான் கருப்பு பணம்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் பிஸ்னஸ்மேன்ஸ், வணிக மக்களால் வந்து தோற்றுவிக்கப்படுகிறது. அவர்கள் தங்கள் பொருளாதார நடவடிக்கைகள் மூலம் ஈட்டிய வருமானத்தை கணக்கில் காட்டாமல் வரி ஏய்ப்பு செய்வதற்காக வருமானத்தின் ஒரு பகுதியை மட்டும் கணக்கில் காட்டுவாங்க.
யாரெல்லாம் இந்த கருப்பு பணத்தை பயன்படுத்துவாங்கன்னா குற்றவாளிகள், கடத்தல்காரர்கள், பதுக்குபவர்கள், வரி ஏய்ப்பவர்கள், சமூகத்தில் மற்ற சமூக விரோதிகள் மூலம் கருப்பு பணம் சேர்க்கப்படுகிறது. இந்தியாவில் சட்டவிரோதமாக சந்தையில் கருப்பு பணம் சம்பாதித்து அந்த வருமானத்திற்கு எந்த வரியும் செலுத்துவதில்லை. வெளிநாட்டு வங்கியில் இந்தியர்கள் வைப்புகளாக வைத்துள்ள மொத்த கருப்பு பணத்தின் இருப்பை கண்டறிய முடியாது. நாட்டில் கருப்பு பணம் அதிகரித்து வருவதற்கான அடிப்படை காரணம் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படுவதில்லை. அடுத்து பொருளாதாரத்தில் கருப்பு பணத்தினால என்னென்ன விளைவுகள் ஏற்படுதுன்னு பார்க்கலாம். பொருளாதாரத்தில் ஒருபுறம் வளர்ச்சியும் மறுபுறம் வளர்ச்சியற்ற நிலை ஏற்பட்டு இரட்டை பொருளாதாரத்தை உருவாக்கும். அப்போ கருப்பு பணத்தினால பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இரட்டை பொருளாதாரத்தை உருவாக்கும், உண்மை அளவை குறைத்து மதிப்பீட்டு செய்வது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரி ஏமாற்றுதல் மற்றும் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும், சமத்துவம் வலுவிழத்தல், பணக்காரர் மற்றும் ஏழைகளுக்கிடையே இடைவெளி அதிகரிக்கும், ஆடம்பர நுகர்வு செலவு, உற்பத்தி முறையில் விலகல் ஏற்படும், பற்றாக்குறை பணத்தை விநியோகித்தல், சமுதாயத்தில் பொது ஒழுக்க நிலையின் வீழ்ச்சி ஏற்படும், உற்பத்தி மீதான விளைவுகள் ஏற்படும். அடுத்து கருப்பு பணத்திற்கு எதிராக சமீபத்திய நடவடிக்கைகளை என்னென்னு பார்க்கலாம். இந்தியா என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளதுன்னா, இந்தியா மற்றும் பிற நாடுகளின் அழுத்தத்தினால் சுவிட்சர்லாந்து உள்ளூர் சட்டங்களில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தி சுவிஸ் வங்கியில் வெளிநாடுகளுக்கு உதவுகிறது. உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பேரில் கருப்பு பணத்தை கண்காணிக்க சிறப்பு விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. பண மதிப்பிழப்பு செஞ்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி. அடுத்து கருப்பு பணத்திற்கு எதிராக சில சட்ட ரீதியான கூட்டமைப்பு, இது ரிலேட்டடாக ஆல்ரெடி கேட்டு இருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில், பார்த்துக்கோங்க. பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. லோக்பால் லோக் ஆயுக்தா சட்டம், ஊழல் தடுப்பு சட்டம் நைன்டீன் எயிட்டி எயிட், வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா வரி விதித்தல் ரெண்டாயிரத்தி பதினைந்து, பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, திருத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறு. பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் நைன்டீன் எயிட்டி எயிட்டில் இயற்றிருக்காங்க, திருத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறில் திருத்திருக்காங்க. அடுத்து ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஆல்ரெடி கேட்டு இருக்காங்க. ஸோ இந்த லெசனில் இருக்கிறத பணம்னா என்ன, பணத்தினுடைய அன்றைய காலகட்டத்திலும் தற்காலத்தினுடைய வடிவங்களை பார்த்துருக்குறோங்க. கருப்பு பணம்னா என்னென்னு பார்த்துங்க. கருப்பு பணத்திற்கு சமீபத்திய நடவடிக்கைகள், சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கைகளை பார்த்துருக்காங்க அப்படின்றத முழுமையாக பார்த்துருக்குங்க. நிச்சயமாக இந்த டாபிக் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல மிக மிக முக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.